பூனை இப்படியே வந்து சரசம் பண்ணிட்டு போகுதே. அப்படிங்களா? ஆ ஆமாமா. அந்த இடம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அங்க போனாலே. உள்ள அவ்வளோ சாமி இருக்கு. எங்க ஆரம்பிச்சு எங்க முடிக்கிறதுனே தெரியல. நம்ப மாட்டீங்க. சிவன் கோயில் இருக்கு. ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருக்கு. அம்மன் மீனாட்சி அம்மன் கோயிலும் இருக்காங்க. பாண்டி அம்மன் கோயில்னு இருக்கு. அப்புறம் பெருமாள் இருக்காரு. ஆஞ்சநேயர், தட்சிணாமூர்த்தி, இன்னும் நிறைய சாமி. அப்படியா? அவ்வளோ சாமி விக்கி. ஸோ சொல்கிறதுக்கே நமக்கு சொல்லி முடிக்க முடியாது டக்குன்னு. அவ்வளோ சாமி இருக்கு உள்ள. டைமே கிடைக்காது நம்ம முடிச்சுட்டு எல்லா சாமியும் ஒரே டைம் கும்பிடுறதுக்கு. ஆனால் ரொம்ப நல்லா இருக்கும் அந்த மீனோட. இரவு வணக்கம் ராஜுபாய், நல்லா இருக்கீங்களா? Thank you like போட்டதுக்கு ராஜுபாய்.
சுமி స్టాండ్లో పెట్టుకోమ్మా సుమి.
ம். వద్దుమా, ఇక్కడ బయట లోపల పెట్టేసే.
ఊరికే అట పెట్టుకోమ్మా.
ఎట్ట పెట్టేది ఇప్పుడు?
నా స్టాండ్లో సాచ మరి உள்ள சொரு.
எப்படி வைக்கவா?
உள்ள விட்டு.
மெம்பர் லைவ்லாம் இல்லை பிரதர். இல்லை, தட்சிணாமூர்த்தினா வேற, முருகர்னா வேறப்பா. பாபுனா சமா பாபு.
ட்ரிப்புக்கு போகிறீங்க?
தெரியாது. கேள்விப்பட்டிருக்கேன். பட் நாங்கள் போனதில்லை. ஒரு வேளை அதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா போகணும். ஓகே, thank you. மனசு சரியில்லை. ரொம்ப சரியாக வச்சுருக்கீங்க நேம். ம், கேள்விப்பட்டிருக்கேன். ஹாய் தண்ணின்ட்டு.
ఎన్ని మంత్స్లో ఉన్నారు?
என்னம்மா?
ఎన్ని మంత్స్లో ఉన్నారు?
24க்கு. பாய்.
இல்லாடி இப்படி வச்சுக்கிற மாதிரி ஏதாவது இருந்தால் கொடுமா.
ம்.
இது ரொம்ப ஹைட்டாக தெரிய மாட்டேங்குது.
அது வேணுமா ஸ்டாண்டு?
எதுமா அந்த குட்டியா?
ஆ.
ஆ, அது கொடுக்குறோம். பாக்ஸோட தரியா?
ஆ.
ம். வணக்கம் மிஸ்டர் எம்ஜி, நல்லா இருக்கீங்களா?
இந்தா.
உதவி பண்ணுறியா?
ம், எடுத்து தரவா?
ம். ஏன்னா இது ஊதுவத்தி வேறு இருக்குல்ல. பொறுமை பொறுமை பொறுமை. அது.
இந்தா.
ம். Thank you. இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓ, ஆமாம்மா, திருநெல்வேலி. ஓகே. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ, நெல்லையப்பர் கோவில் கேள்விப்பட்டிருக்கேன். ஹாய் சம்பத், வணக்கம். விமலா சிஸ்டர். ம். பாடிகார்ட் முனேஸ்வர் தான்.